Daily twenty minutes இல்லைன்னா தேர்ட்டி மினிட்ஸ் நான் வாக்கிங் போறேன், பட் என்னால் வந்து வெயிட் லூஸ் பண்ண முடியல, ஃபேட்ஸ் பர்ன் ஆக மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Walking is one of the best எக்ஸசைஸ்ங்க. But அந்த வாக்கிங்ல விதவிதமான வாக்கிங் இருக்கு. ஒவ்வொரு வாக்கிங்க்கும் ஒரு பெனிஃபிட் இருக்கு. ஸோ அதை நம்ம கரெக்டா செய்யும் போது நம்மளோட ஃபேட்ஸ் பர்ன் பண்ணலாம், வெயிட் லூஸ் பண்ணலாம், மசில்ஸையும் நம்மளால டோன் பண்ண முடியும். ஸோ அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். Toe walking, உங்க காலை இந்த மாதிரி உயர்த்தி வச்சுக்கிட்டு ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் நீங்க நடக்கிறது. இப்படி நடக்கும்போது உங்க காஃப் மசில் ஸ்ட்ரென்தன் ஆகும். செகண்ட் கைண்ட் ஆஃப் வாக்கிங் வந்து heel walking. ஹீல்ஸை ரேஸ் பண்ணிட்டு இது மாதிரி ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் நீங்க நடக்கணும். இப்படி நடக்கும்போது உங்க கால் ஸ்ட்ரென்தன் ஆகுது. தேர்ட் கைண்ட் ஆஃப் வாக்கிங் வந்து reverse walking. யூஸ்வலா நம்ம ஃபார்வர்ட் வாக்கிங் தானே பண்ணுவோம், அந்த மாதிரி இல்லாம reverse walking, பின்னாடி நடக்கிறது. ஸோ இந்த மாதிரி ரிவர்ஸ்ல நடக்கிறதுனால நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குன்னு ரிசர்ச் அண்ட் டேட்டால சொல்றாங்க. அதாவது ரிவர்ஸ் பண்ணும்போது நம்மளோட க்ளூட் மசில்ஸ் ஆக்டிவேட் ஆகுது, நம்மளோட பிரெயின் ஃபங்க்ஷன்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகுது, அதே சமயம் நம்மளுக்கு ஸ்டெபிலிட்டி கிடைக்குது. வயசாகிறப்ப வரக்கூடிய தடுமாற்றங்கள் வராம நம்மளால தவிர்க்க முடியும். ஸோ இது கண்டிப்பா நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஃபோர்த் கைண்ட் ஆஃப் வாக்கிங் வந்து லேட்ரல் வாக்கிங், அதாவது சைட்ல நடக்கிறது. இந்த மாதிரி கையை வச்சுக்கிட்டு காலை விரிச்சு வச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரி ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் நீங்க ரிப்பீட் பண்ணுங்க lateral walking. Fifth kind of walking வந்து லோடட் வாக்கிங் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நான் வந்துட்டு ஃபைவ் கேஜி டம்பிள்ஸ் யூஸ் பண்ணிருக்கேன். உங்ககிட்ட டம்பிள்ஸ் இல்லை அப்படின்னா நீங்க வந்து வாட்டர் பாட்டில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்க வெயிட்ஸ் வச்சுக்கிட்டு நடக்கிறப்ப உங்களோட கேலரிஸை பர்ன் பண்றது மட்டும் இல்லாம உங்க மசில்ஸையும் நீங்க டோன் பண்ண முடியும். ஸோ உங்க பாடி வந்து ஸ்லிம் ஆகிறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணுது. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. Stay active, stay fit.